ஃப்ரெண்ட்ஸ், மாடலிங் மூலமா சினிமாவில் நுழைஞ்சி தற்போது முன்னணி நடிகையாக மாறி இருப்பவர் சாக்ஷி அகர்வால். சாக்ஷி 2018இல் மலையாள மூவியான ஓராயிரம் கோணல் திரைப்படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராஜாராணி மூவியிலும் சூப்பர் ஸ்டார் காலா மூவியிலும் நடித்தார். காலா மூவியில் ரஜினி சாரின் மருமகளாக நடித்து பெரிய அளவில் மக்களிடையே பேசப்பட்டார். அதனைத் தொடர்ந்து விசுவாசம் மூவியிலும் டாக்டராக நடித்திருப்பார். அதே நேரத்தில் தான் பிரபல டிவி ஷோவான Big Boss நிகழ்ச்சியில் சீசன் 3இல் கலந்து கொண்டு பெரிய அளவில் பிரபலமானார். அது மட்டும் இல்லாமல் இணையத்தில் பயங்கர ஆக்டிவாக இருக்கும் சாக்ஷி அவ்வப்போது தன்னுடைய கிளாமர் போட்டோஸ் மற்றும் ஒர்க் அவுட் போட்டோஸ் வீடியோஸையும் வெளியிட்டு இளைஞர்களை தன்னுடைய ஃபாலோவர்ஸாக மாற்றி வைத்திருக்கிறார். மேலும் தற்போது Bigg Boss சீசன் 8இல் ஒளிபரப்பாகி வருகிற நிலையில் பலருடைய மனம் கவர்ந்த சீசன் என்றாலே அது மூன்றாவது சீசன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சீசனில் கவின், சாண்டி மாஸ்டர், சாக்ஷி அகர்வால், வனிதா என பல பிரபலங்களை கலந்து அந்த ஷோவை நன்கு கலகலப்பாக வைத்திருந்தனர். பிக் பாஸிற்கு பிறகு தொடர்ச்சியாக சில திரைப்படங்களில் சாக்ஷி நடித்து வருகிறார். இந்நிலையில் சாக்ஷி அகர்வால் தன்னுடைய சிறுவயது நண்பரான நவ்னீத் என்பவரை காதலித்து எளிமையான முறையில் திருமணம் செய்திருக்கிறார். இந்த திருமணம் குறித்து அவர் வெளியிட்ட பதிவில், என்னுடைய சிறுவயது நண்பர்களான முதல் ஆத்ம தோழர்கள் வரை கோவன் வானத்தின் கீழ் காதல் மற்றும் மலைகளுக்கு மத்தியில் நானும் நவ்னீத்தும் என்றும் என்றோனோம் என்று பகிர்ந்திருக்கிறார். அவருடைய பதிவிற்கு பல பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நாமும் நம்முடைய சேனல் சார்பாக சாக்ஷி மற்றும் நவ்னீத்திற்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.